ஓடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் கவனத்தை ஈர்க்கும் பல நிகழ்வுகள் பதிவாகிக் கொண்டேதான் இருக்கின்றன. அத்தகைய நிகழ்வுகளை கதம்பமாக தொடுத்து உங்கள் கண்முன்னே விரிய வைக்கிறது செய்தி கதம்பம்.
தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் பயிலும் பாலகிருஷ்ணன் என்ற மாணவர் மாற்றுத்திறனாளிகளுக்காக கால்சியம் கார்பனேட் கலந்த தண்ணீரில் ஓடும் மூன்று சக்கர ஊர்தியை உருவாக்கி தனது அறிவியல் திறனை வெளிப்படுத்தியுள்ளார். ஐம்பது மில்லிகிராம் தண்ணீரில் நூறு கிராம் கால்சியம் கார்பனேட்டை கலந்து வேதியியல் மாற்றத்தை உருவாக்குவதன் மூலம் நூறு கிலோமீட்டர் தொலைவு வரை ஊர்தியை இயக்க முடியும் என மாணவர் பாலகிருஷ்ணன் கூறினார்.
நான் செஞ்ச வண்டியில் ஐம்பது ரூபாய்க்கு கால்சியம் கார்பனேட், அதாவது சுட வச்ச சுண்ணாம்பு, அதை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நூறு கிலோமீட்டர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டியில் வந்து கால் கால் இல்லாதவங்க, ரெண்டு கால் இல்லாதவங்க மற்றும் ரெண்டு கை இல்லாதவங்க, இவங்க வந்து ஈஸியாக ஓட்டுறதுக்காக நான் வந்து ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சுருக்கேன்.
விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தேசிய தென்னிந்திய விவசாயிகள் சங்கத்தினர் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கை குறித்து பேச்சு நடத்த அதிகாரிகள் யாரும் வரவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
மறியல் வந்து எங்க வந்து காலையில பிடிச்சி உட்காந்துருக்கோம், கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்போ கலெக்டர் வந்து கேட்கணுமா இல்லை டிஆர் வந்து எங்களை பார்க்கணுமா இல்லையா? பார்க்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அதுக்காக தான் மறியல் பண்ணுறோம். இப்போ ஒரே பனி பனி இல்லாமல் உள்ளே போய் உட்காந்துக்கலாம்னு பார்த்தோம் கொட்டாயில், அதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அதுக்காக தான்.
கோவை நவக்கரை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஆழியில் ஒரு தடம் என்ற தலைப்பில் கடல்வாழ் உயிரின கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் கடற்பசு, டால்பின், திமிங்கலம் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களின் புகைப்படங்கள், ஆய்வறிக்கைகள், ஆவணங்கள் போன்றவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
ஒரு புகைப்பட கண்காட்சியை வச்சிருக்கிறோம். இதை பார்க்குற போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இந்த கடல்வாழ் உயிரினங்களுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும். ஃப்யூச்சர் ரிசர்ச் பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்குறப்ப எல்லா ரிசர்ச்சர்ஸுமே ஏஐயோ ஒன்லி டுவர்ட்ஸ் கம்ப்யூட்டர் ஸ்ட்ரீமே பார்த்து போயின்னு இருக்கிறப்ப பியூர் சயின்ஸுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் எல்லாருக்கும் எடுத்து காண்பிக்கணுன்றதை பொருட்டே இந்த புகைப்பட கண்காட்சியை நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய குடும்பமாய் வந்து பாருங்கள்.